வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது அனுமன்ஜெயந்தி. அனுமன்ஜெயந்தி அன்று எந்த நேரத்தில் என்ன நெய்வேத்தியம் படைத்து அனுமனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் அனுமன்ஜெயந்தி வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்ள வேண்டும், அப்படி அனுமனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். வீரம், பக்தி, ராமசேவை, பேச்சாற்றல், புத்திக்கூர்மை ஆகியவற்றிற்கு உதாரணமாக விளங்குபவர் தான் அனுமன். ராம காவியத்தின் ஆணி வேராக விளங்கக்கூடியவர் அனுமன். ராமாயணத்தில் அனுமனின் திறன்களை அழகாக எடுத்து கூறும் பகுதிக்குத்தான் சுந்தர காண்டம் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சுந்தர காண்டத்தை படித்தாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீரும். அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் கொண்டாடுகின்றோம். மார்கழி மாத அமாவாசையில் மூலம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் திகதி அனுமன் ஜெயந்தி அமைந்துள்ளது. டிசம்பர் 30ஆம் திகதி காலை 4:44 மணிக்கு துவங்கி 31ஆம் திகதி காலை 5:03 வரை அமாவாசை திதி உள்ளது. அதே போல 30ஆம் திகதி அதிகாலை 12:19 மணிக்கு துவங்கி 31ஆம் திகதி அதிகாலை 1:12 வரை மூல நட்சத்திரமும் அமைந்துள்ளது. ஆகவே டிசம்பர் 30ஆம் திகதி அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வருவதால் இந்த நாள் முழுவதுமே அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்கு சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. கல்விக்குரிய கிரகமாகவும் நவக்கிரகங்களின் தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர்தான் ஹனுமன். சொல்லின் செல்வர் என ஸ்ரீராம பிரானாலேயே புகழ் பெற்றவர். அதேபோல் மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர். அனுமன் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பவர்கள், தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள், நிலையான புகழ், நிலையான பதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவரும் பேச்சாற்றல் உள்ளிட்டவைகளை பெற விரும்புபவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடுவது மிகவும் நல்லது. ராமர் அளித்த கணையாழியை கொடுத்து சீதையின் மரணத்தை தடுத்து நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்து இருவரும் மீண்டும் சேருவதற்கு காரணமாக அமர்ந்தவர் அனுமன். அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டுமென்றும் சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடலாம். ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் பிரச்சனை இருந்தது, அதனால் பலவிதமான பிரச்சனைகள் சந்தித்தவர்கள், நீண்ட காலமாக நோயினால் பாதிக்கப்பட்டவர் ஆகியோரும் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனைப் போல் வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை பிறக்கும்.
அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் சாலிசா, சுந்தர காண்டம் ஆகியவை படித்து அனுமனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான் என்ற பாடலை பாடி வழிபடலாம். இதுவும் சொல்ல முடியாதவர்கள் ஸ்ரீராமஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்கலாம். ராம உச்சரிக்கும் பக்தர்களுக்கு தேவையான நலன்கள் அனைத்தையும் அனுமன் அருளிடுவார் என்பதும் நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி அன்று வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கிரக தோஷங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் வடை மாலை சாற்றி வழிபடலாம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் என நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். அனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி சாற்றி முடிந்தால் வடைமாலை சாற்றி வழிபடலாம். அவரது வாலில் பொட்டும் வைத்து வழிபடலாம். வால் வழிபாடு செய்பவர் இந்த நாளில் துவங்கலாம். அனுமனின் படம் இல்லாதவர்கள் வீட்டில் உள்ள பெருமான் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து வெண்ணெய் வடை படைத்து வழிபடலாம். காலை 6 மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. முடியாதவர்கள் மாலையிலும் வழிபடலாம். நாமும் இந்த நேரத்தில் அனுமனை வழிபட்டு அனுமனினதும் பெருமாளினதும் ஆசீர்வாதங்களை பெறுவோம். நன்றி உறவுகளே. நீங்கள் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. உங்கள்